அதாவது மக்களே, நானும் என் பிள்ளையும் சேர்ந்து Horlicks எல்லாம் வச்சு ஒரு கடையே போட போகிறோங்க. அந்த அளவுக்கு Horlicks வந்து குவிஞ்சிருக்குது. ஸோ இத்தனை Horlicks யார் வாங்கிட்டு வந்திருக்காங்க, எதுக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க, யாருக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்கிறது தான் இந்த காணொலி உங்களுக்காக. அதாவது எனது அக்காவுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்க காரணத்தினால எல்லாருமே அவளையும் அவளோட குழந்தையும் பார்த்துக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க. வர்றவங்க எல்லாருமே சும்மா வரலங்க, குழந்தைக்கு துணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சரி, குழந்தை பெற்றவங்களுக்கு சத்தானதாக சாப்பிடணுங்கிறதுக்காக எல்லாரும் ஒரே விதமாக யோசித்து Horlicks வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதில் ஒருத்தவங்க மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காம்ப்ளான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எங்கள் அக்கா இன்னும் கொஞ்சம் வளரணும்னு நினச்சிட்டாங்களோ என்னவோ தெரியல. ஸோ Horlicks Complan அப்படின்ட்டு கிட்டத்தட்ட மூணு நார்மல் டப்பா, மூணு கவர் டப்பா, அப்புறம் மூணு அட்டைப்பெட்டி டப்பா, இந்த மாதிரி ஒம்பது Horlicks ஒரு காம்ப்ளான், அது கூடவே ஒரு மதர் Horlicks வந்திருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒருத்தங்க அடிபட்டோ இல்லைனா வந்து இந்த மாதிரி குழந்தை பிறந்தோ இல்லை உடம்பு சரியில்லாமலோ ஹாஸ்பிட்டலில் போயிட்டாலே அவங்களுக்கு சத்தானதாக சாப்பிடணுங்கிறதுக்காக நீங்கள் Horlicks வாங்கிட்டு போகிறீங்க. Horlicks வாங்கிட்டு போகிறது தப்பு இல்லைங்க. ஆனால் நீங்கள் வாங்கிட்டு போகிற Horlicks யார் சாப்பிடணுங்கிறத கீழே நீங்கள் தெளிவாக பாருங்கள். இந்த ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய Horlicks வந்து ஆறுலேருந்து பதினாறு வயசு உள்ளவங்க தான் சாப்பிடணும். ஸோ மற்றவங்க சாப்பிடக்கூடாதுன்னு கிடையாது, மற்றவங்க சாப்பிட வேண்டிய எந்தவித அவசியமும் கிடையாது. ஸோ நீங்கள் இப்போ வந்து குழந்தை பெற்றவங்கள தான் பார்க்க வரீங்கன்னா தயவு செஞ்சு மதர் Horlicks வாங்கிட்டு வாங்க. மதர் Horlicks தாராளமாக வந்து நீங்கள் வந்து மதருக்கு வந்து பாலில் கலந்து கொடுத்துக்கலாம், அதில் எந்தவித இஷ்யூஸுமே கிடையாது. ஆனால் நார்மல் Horlicks நாங்கள் கொடுக்க போகிறது கிடையாது எங்கள் அக்காவுக்கு. நானும் எங்கள் அக்காவும் எங்கள் அக்கா பிள்ளையும் பார்த்துக்கிறதுக்கு நாங்கள் இருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ நாங்கள் தான் மிச்சம் இருக்கக்கூடிய Horlicks எல்லாம் வந்து தெம்புக்காக பாலில் கலந்து குடிச்சிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பழங்களும் வாங்கிட்டு வந்தீங்க. ஸோ இந்த பழங்களையும் வந்து நாங்கள் தான் சாப்பிட போகிறோம். குறிப்பாக வந்து குழந்தை பெற்றவங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் வாங்கிட்டு போக வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு துணி, குழந்தை பெற்றவங்களுக்கும் நீங்கள் தாராளமாக துணி வாங்கிட்டு போங்க, அதுவும் வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பழங்கள் Horlicks வாங்குற காசை கையில் கொடுத்தா அட்லீஸ்ட் மெடிசன் செலவாச்சுக்கு யூஸ் ஆகும். குழந்தைக்கும் குழந்தைய பெற்றவங்களுக்கும் ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சது தப்பு கிடையாதுங்க. ஆனால் அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. ஸோ குழந்தைக்கு துணி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான விஷயம். ஆனால் குழந்தைய பெற்றவங்களுக்கு நீங்கள் என்ன தான் வாங்கிட்டு வந்தாலும் அதை எதையுமே வந்து கூட இருக்கிறவங்க கொடுக்க விட மாட்டாங்க. பத்தியங்கிற பேரில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் ஏதாச்சும் வாங்கிட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை கிலோ இல்லை ஒரு கால் கிலோ இல்லை ஒரு கிலோ பூண்டு கூட தாராளமாக வாங்கிட்டு போங்க. அதை கூட கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு கொடுப்பாங்க. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நன்றி, இணைந்திருங்கள் ஊட்டச்சத்து நிபுணருடன்.